அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
ஆ, உங்க பேரு?
கிளியனூர் சலாவுதீனா
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
விசாரணை பேசுறேன். இது உம்ராவை பத்தி மக்களுக்கு ரொம்ப தெரிய, நம்ம மக்களை ரொம்ப தெரிய தெரியாம இருக்குது. அதை கொஞ்சம் விளக்க உரையா கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது உம்ரா செய்வது எப்படிங்கிறதுனுடைய நபி வழியில உம்ரா செய்வதை பத்தி தெரியலங்கிறீங்க.
ஆமா.
கிளியனூரை சேர்ந்த சலாஹுத்தீன் என்பவர் வந்து ஜித்தாவிலிருந்து இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். உம்ராண்டா ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது, சிம்பிளான ஒரு விஷயம்தான். உம்ராங்கிறது வந்து இதே மாதிரி நான் போட்டுக்கிற சட்டை வேட்டியோடு வந்து செய்ய முடியாது. உம்ரா செய்வதாக இருந்தால் உம்ராவுக்காக வேண்டி லப்பைக்க உம்ரத்தன் அப்படின்னு சொல்லி உம்ராவுக்காக வேண்டி நான் வந்துட்டேன்னு சொல்லி மனசுல நிய்யத்து பண்ணி வாயினாலும் இதை சொல்லிவிட்டு பிறகு வந்து தைக்கப்பட்ட ஆடைகள்ல இருந்து விடுபட்டு தைக்கப்படாத ஆடைகளை எஹ்ராம்னு சொல்லக்கூடிய ஆடை அணிந்து கொண்டு காபத்துல்லாவை தவாப் செய்ய வேண்டும். ஒன்று. அதுக்கு பிறகு ரெண்டு ரக்காத் தொழ வேண்டும். அதுக்கு பிறகு சஃபா மர்வாவுக்கு மத்தியில் ஓட வேண்டும். இந்த மூணு காரியத்தை செஞ்சிட்டோம்னு சொன்னா உம்ரா, அவ்வளவுதான் உம்ரா. இஹ்ராமோட தவாஃபு, ரெண்டு ரக்காத் தொழுவுறது, சை செய்யறது, இவைகளை செய்வதற்கு பெயர் தான் உம்ரா. இது வந்து இஹ்ராமோட தான் அந்த மூணு காரியத்தையும் செய்யணும். அவ்வளவுதான் உம்ராங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்.